அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்கா முன்வைத்த முன்மொழிவுகள் அதை இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு ஏற்றுக்கொண்டிருந்தார். அது குறித்த உண்மையான நிலவரங்களையும் அதில் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான சதி எவ்வளவு தூரம் அடங்கி இருக்கின்றது என்பதையும் நேற்றைய காணொலியில் தெளிவாக பேசியிருந்தோம். அதை பார்க்காத நண்பர்கள் அந்த ஒப்பந்தத்தினுடைய முக்கியமான கபட நோக்கங்களை நேற்றைய எமது காணொலியை பார்ப்பதனூடாக அறிந்து கொள்ளலாம். இந்த நிலையில் ஹமாஸ் இயக்கம் இந்த ஒப்பந்தம் தொடர்பாக என்ன பதில் கூறியிருக்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து இத்தாலி காசா மக்களினுடைய பாலஸ்தீனர்களுடைய முதுகில் நம்ப வைத்து குத்தியிருக்கின்றார்கள். ஈரான் ரஷ்யா இடையிலான உறவு வலுப்பெற்றிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் அமெரிக்கா ஈரானை தாக்குவதற்கு முழு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வருவது தொடர்பான இருபது அம்ச கோரிக்கைகளை அமெரிக்கா இஸ்ரேல் முன்மொழிந்திருந்தார்கள். அது அமெரிக்க முன்மொழிவு என்று சொல்லப்பட்டாலும் அது முழுக்க முழுக்க இஸ்ரேலினுடைய முன்மொழிவு. ஏனெனில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நெதன்யாகுவை சந்தித்து பேசிய பின்னர் தான் அதை இறுதி செய்திருந்தார். அதிலும் குறிப்பாக பணைய கைதிகளை ஹமாஸ் உடனடியாக முழுமையாக எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள் விடுவித்து விட வேண்டும். ஆனால் காசாவில் இராணுவம் உடனடியாக அகலாது, மூன்று கட்டங்களாகத்தான் அகலுவார்கள். அதிலும் மூன்று கட்டமாக அவர்கள் வெளியேறிய பின்னரும் கூட பாதுகாப்பு மண்டலம் என்று சொல்லி காசாவில் ஒரு பகுதியில் ஆக்கிரமித்திருப்பார்கள் என்பதெல்லாம் மக்களை முட்டாளாக்கி பாலஸ்தீனர்களை மீண்டும் இஸ்ரேல் இராணுவத்தின் கீழ் அடிமையாக வைத்திருக்கும் ஒரு கபட நோக்கம் என்பதை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். எவ்வாறு இந்த முன் வரைவுக்கு சவுதி அரேபியா, துருக்கி, பாகிஸ்தான், இந்தோனேசியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகள் ஆதரவு தெரிவித்திருப்பதுடன் ஹமாஸ் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கத்தார், எகிப்து, துருக்கி, ஜோர்டான் போன்ற நாடுகள் ஹமாஸுக்கு கொடுத்து வருவதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. கத்தார் பிரதமர் அல்தானி, எகிப்திய உளவுத்துறை தலைவர் ரஷாத் மற்றும் துருக்கிய உளவுத்துறை தலைவர் கெலின் ஆகியோர் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்று முறை டோஹாவில் ஹமாஸ் தலைவர்களை சந்தித்து வற்புறுத்தி இருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றது. எனவே முற்றாக ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட வேண்டும், ஏனையவர்கள் காசாவை விட்டு தப்பி செல்ல வேண்டும். பாலஸ்தீன பிரதேசத்தில் ஆட்சி அமைப்பதற்கு ஹமாஸிற்கும் இடமில்லை, பாலஸ்தீன அதிகார சபைக்கும் இடமில்லை. டோனி பிளேயர் தலைமையிலான அமெரிக்க ஈடுபாட்டுடன் கூடிய ஒரு புதிய ஒரு அலகு அமைக்கப்படும். அமெரிக்காவினுடைய அனுசரணையுடன் அமைக்கப்படுவதென்றால் அது நிச்சயமாக பாலஸ்தீனர்களுக்கு எதிரானது, இஸ்ரேலுக்கு ஆதரவானது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் நூற்றுக்கணக்கான நாடுகள் பாலஸ்தீனத்தை ஏற்றுக்கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஐநாவில் அமெரிக்கா போன்ற ஒரு சில நாடுகள் மட்டும்தான் பாலஸ்தீனத்தை ஆதரிக்காத நாடுகள். அதிலும் பாலஸ்தீன அதிகார சபை தலைவர் அமெரிக்கா வருவதற்கே விசாவை தடை செய்திருந்தார்கள். இப்படிப்பட்ட அமெரிக்கா தலைமையில் ஈராக்கில் ஒரு மிகப்பெரிய அமெரிக்க இராணுவ நடவடிக்கை மூலம் லட்சக்கணக்கான அப்பாவி சிவிலியன்கள் கொலை செய்வதற்கு காரணமாக இருந்த ஒரு இங்கிலாந்தினுடைய பிரதமர் டோனி பிளேயர் தலைமையிலான குழுவினர் பாலஸ்தீன மக்களுக்கு சார்பாக ஆதரவாக அவர்களை வளப்படுத்துவதற்காக எப்படி ஒரு ஆட்சியை நடத்துவார்கள் என்று இந்த எகிப்தும் ஜோர்டானும் கத்தாரும் சவுதியும் எமிரேட்ஸும் துருக்கியும் நம்பி இருக்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய வியப்பாக இருக்கின்றது. அல்லது இதை சாட்டுப்போக்காக வைத்துக்கொண்டு ஹமாஸ் இயக்கத்தை வெளியேற்றி காசாவையும் பாலஸ்தீனத்தையும் அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கும் அடிமையாக்கி அவர்களுடன் உறவாடக்கூடிய ஒரு கபட நோக்கம் இந்த நாடுகளுக்கு இருக்கின்றதா என்பதெல்லாம் மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கின்ற சூழ்நிலையில் இன்றைய தினம் ஹமாஸ் அமைப்பு அமெரிக்க திட்டத்தை நிராகரித்து விட்டார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. அதிகாரபூர்வமாக ஹமாஸ் இயக்கம் அதை இன்னும் வெளியிடவில்லை, பரிசீலனை செய்து கொண்டிருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கத்தினுடைய பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய முஜாஹிதீன்களுடைய ட்விட்டர் டெலிகிராம் பதிப்புகளில் பார்க்கும் பொழுது யுத்தத்தினூடாக வெற்றி கொள்ள முடியாத பாலஸ்தீனத்தை காசாவை ஒரு ஒப்பந்தமூடாக அடிமைப்படுத்துவதற்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் நெதன்யாகுவும் நன்றாக திட்டம் தீட்டி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருப்பதாக பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் தங்களுடைய டெலிகிராம் பதிவில் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். இது இந்த ஒப்பந்தத்தின் உள்நோக்கத்தை அவர்கள் தெளிவாக புரிந்துவிட்டார்கள் என்பதை காட்டுவதுடன் இந்த ஒப்பந்தத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற மிகப்பெரிய கேள்விகளும் தற்போது எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில்தான் கத்தார் கொஞ்சம் விழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தங்களுக்கு மத்திய கிழக்கு நாடுகளுக்கு ட்ரம்ப் காட்டிய அல்லது அமைக்கப்படுவதாக சொல்லப்பட்ட ஒப்பந்தம் வேறு, நெதன்யாகுடன் அவர் கலந்தாலோசனை செய்த பின்னர் நெதன்யாகுவும் அவரும் சேர்ந்த ஒரு பிரஸ் மீட்டிங் வாஷிங்டன் டிசியில் வெளியிடப்பட்ட ஒப்பந்தம் வேறாக இருக்கின்றது. இதில் ஒரு சில சீர்திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும் என்று கத்தார் தாமதமாக ஒரு கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். கத்தாரினுடைய கோரிக்கைகள் எவ்வளவு தூரம் அமெரிக்கா இஸ்ரேலினால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனெனில் கத்தாரை எவ்வளவுதான் நடுவீட்டில் சென்று குண்டு போட்டு எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் தொலைபேசியில் சாரி என்று சொன்னால் கத்தார் அடங்கி விடுவார்கள். ஆம், நாங்கள் மன்னித்து விட்டோம் என்று சொல்லிவிடுவார்கள். அந்த நிலையில் தான் கத்தார் இருக்கின்றது. கத்தாரினுடைய நடவடிக்கையை அமெரிக்கா இஸ்ரேலும் புரிந்து கொண்டு விட்டார்கள். அவர்கள் எங்களை தாக்கினார்கள், மன்னிப்பு கேட்டு விட்டார்கள். மீண்டும் தாக்கினார்கள், மன்னிப்பு கேட்டு விட்டார்கள். அந்த மன்னிப்பை வைத்து தங்களுடைய அரசியலை ஓட்டி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கத்தார் மீண்டும் இந்த ஒப்பந்தத்தில் சில திருத்தங்கள் நிச்சயமாக செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். இது எந்தளவு தூரம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதேபோல் ஹமாஸ் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் காசா முழுவதையும் இஸ்ரேலிய படைகளுடன் சேர்ந்து அமெரிக்க இராணுவமும் தாக்கும். நெதன்யாகுவுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் நாங்கள் வழங்குவோம் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மிரட்டி இருக்கின்றார். இப்போதும் அதைத்தானே செய்து கொண்டிருக்கின்றார்கள். குண்டுகளிலிருந்து, விமானங்களிலிருந்து, உளவு தகவல்களிலிருந்து அத்தனையும் அமெரிக்கா கூறுவது. அவர்களுக்கு நாங்கள் நரகத்தின் வாயில்களை திறந்து விடுவோம். இப்போது மட்டும் காசாவில் ஏதோ தாக்குதல்கள் நடைபெறாமல் இருப்பதைப் போலத்தான் ட்ரம்பினுடைய பேச்சு.
இருந்தாலும் ட்ரம்பினுடைய மனதில் ஒரு எண்ணம் இருக்கின்றது. ஹமாஸை தாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வரைவை முன்வைத்து ஹமாஸ் அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதை உலகத்துக்கு காண்பித்து ஹமாஸ் மீது ஒரு கொடூரமான தாக்குதலை இஸ்ரேலுடன் சேர்ந்து நடத்த வேண்டும் என்ற ஒரு உள்ள எண்ணம், ஒரு குரூரமான மனப்பாங்கு ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு இருப்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த அரபுலக நாடுகள் அதை உணர்ந்திருக்கின்றார்களா அல்லது உணர்ந்தும் உணராதது போல் நடிக்கின்றார்களா என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இன்றைய நாளில் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஹமாஸின் அதிகாரபூர்வ முடிவின்றி இரவு அல்லது நாளை வந்துவிடும். இது அங்கிருக்கும் தகவல்களை அரசல் புரசலாக ஆராய்ந்து பார்த்ததில் கிடைத்த விடயங்கள் தான் இவையாக இருக்கின்றன. எனவே பார்க்கலாம், அமெரிக்கா இஸ்ரேலினுடைய இந்த சதி போர் திட்டம் முன்வரைவு ஹமாஸால் ஏற்றுக்கொள்ளப்படுமா அல்லது மீண்டும் வரைவில் ஏதாவது திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பாலஸ்தீனர்களும் அங்கீகரிக்கும் விதத்தில் கொண்டு செல்லப்படுமா என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். பார்க்கலாம், நாளை தெரிந்துவிடும். அடுத்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையான நப்லஸின் தெற்கே ஷவுரா நகரில் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் நான்கு பாலஸ்தீன மக்களினுடைய வீடுகளை தாக்கி வெளிப்புறத்தின் பல பகுதிகளுக்கு தீ வைத்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. காசா தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன மக்களுக்கு அமைதியை கொண்டு வருவதாக திட்டம் கொண்டிருக்கின்றார்கள். இந்த அரபிக்கள் எல்லாம் அமெரிக்காவுக்கு நன்றி, அமெரிக்காவுக்கு நன்றி என்று கதறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவன் குடியேறிகளை வைத்து நான்கு பாலஸ்தீன அப்பாவி மேற் காசாவில் கூட இல்லை, மேற்கு கரையில் பாலஸ்தீன மக்களின் நப்லஸின் பகுதியில் கொளுத்தி இருக்கின்றார்கள். காயமடையாமல் அதிர்ஷ்டவசமாக அங்கிருந்தவர்கள் தப்பி சென்றிருக்கின்றார்கள். இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாக கூறப்படுகின்றது. எத்தனையோ வீடுகளை கொளுத்தி விட்டார்கள், எத்தனையோ ஆலிவ் மர தோட்டங்களை அழித்து விட்டார்கள், எத்தனையோ அவர்களுடைய கடை தெருக்களை வணிக நிலையங்களை அழித்து விட்டார்கள். ஆனால் எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு குடியேற்றவாசியும் தண்டிக்கப்பட்டதாகவோ கைது செய்யப்பட்டதாகவோ தெரியவில்லை. இதுதான் இஸ்ரேலினுடைய ஆட்சி நீதி, இஸ்ரேலினுடைய நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்து காசாவுக்கு மனிதாபிமான உதவிகளை எடுத்துச் செல்லும் குளோபல் சுமித் புளோட்டிலா கப்பல் மிக நெருக்கமாக காசாவுக்கு வந்துவிட்டது. ஏறக்குறைய நூற்றி இருபது முதல் நூற்றி நாற்பது கடல் மைல் தொலைவில் இந்த கப்பல் இருப்பதால் இஸ்ரேலின் உடைய தாக்குதல் நடைபெறும் என்ற அச்சம் இருக்கும் பகுதியை இது நெருங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் இஸ்ரேலிய போர்க்கப்பல்கள் அந்த கப்பலை நோக்கி சென்று கொண்டிருப்பதாகவும் எந்த நேரத்திலும் கப்பல் இஸ்ரேலிய இராணுவத்தினால் தாக்கப்படலாம் என்ற அச்சம் உலகம் முழுவதும் எழுந்திருக்கின்றது. பத்துக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் அந்த ஐம்பது கடற்படை மனிதநேய படையணி மீது பறக்க விட்டிருப்பதான செய்திகளும் வந்திருக்கின்றன. சில இடங்களில் அங்கு சென்ற கப்பல்களுடைய தொலைத்தொடர்பை ஜாம் செய்து சிக்னல்களை இஸ்ரேலிய கடற்படை செயலிழக்க செய்திருப்பதால் சில இடங்களில் அங்கு கப்பலில் இருப்பவர்கள் தொடர்பை மேற்கொள்ள முடியவில்லை என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. எனவே இந்த இஸ்ரேலினுடைய காட்டு மிராண்டித்தனமான இராணுவம் தங்களுடைய உயிரை துச்சம் என மதித்து நாற்பதுக்கு மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த தன்னார்வலர்கள் தன்னார்வலர்கள் என்று சொல்வதற்கப்பால் மனிதநேய இதயம் படைத்தவர்கள். காசா குழந்தைகள் பட்டினியால் வாடும் பொழுது எங்கள் உயிர் ஒரு பொருட்டல்ல, இஸ்ரேலின் தாக்குதல் நடந்தாலும் பரவாயில்லை என்று அந்த கப்பல்கள் முன்னேறி சென்று கொண்டிருக்கின்றன. உலகம் முழுவதும் இந்த கப்பலை பாதுகாக்க வேண்டும் என்று மிகப்பெரிய அளவில் கோரிக்கைகள் எழுந்திருக்கும் நிலையில் குறிப்பாக இத்தாலி ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செய்திருக்கின்றார்கள். இத்தாலியின் உடைய பிரதமர் ஜார்ஜியோ மெலோனி அவர்கள் காசாவுக்கு மனிதாபிமான உதவிகளை எடுத்துச் செல்லும் குளோபல் சுமுத் புளோட்டிலாவுக்கு பாதுகாப்பு அளித்து வந்த தனது கடற்படை கப்பல்களை திரும்ப பெற்றிருக்கின்றார்கள். மேலும் அதன் பணியை நிறுத்துமாறு புளோட்டிலா கப்பலை வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இத்தாலி செய்திருக்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான செயல்பாடு என்று தான் கூற வேண்டும். எங்கு அந்த கப்பலில் இருக்கக்கூடிய மனிதநேய ஆர்வலர்களுக்கு, மனிதநேயம் படைத்த அந்த தன்னார்வலர்களுக்கு பாதுகாப்பு தேவையோ அந்த இடத்தில் பாதுகாப்பை கொடுக்காமல் எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாத பகுதியில் கடற்படை கப்பல்களை கொண்டு வந்து குளோபல் புளோட்டிலாவுக்கு நாங்கள் பாதுகாப்பு அளிக்கின்றோம், இத்தாலி காசா வரை அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கப் போகின்றது, மனிதநேய பணிக்கு நாங்கள் ஆதரவளிக்கப் போகின்றோம் என்று மிகப்பெரிய பிம்பத்தை கட்டமைத்து உலகம் முழுவதிலும் ஒரு திசை திருப்பலை மேற்கொண்டு விட்டு இஸ்ரேலிய தாக்குதல் எங்கு நடைபெறலாம், இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய எல்லை கடல் படை எங்கு தாக்கலாம் என்ற இடம் வருகின்றதோ தேவையான இடத்தில் அவர்களை கைவிட்டு திரும்பி இருக்கின்றார்கள். இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அந்த கப்பல் குழுவுக்கும் ஏற்படுத்தி இருக்கின்றது. கப்பல் குழுவிலுடைய முக்கியஸ்தர்கள் ஒருவர் என்று குறிப்பிடுகின்றார், இத்தாலி எங்களுக்கு உதவுவதற்காக வரவில்லை, உலகில் ஒரு பிம்பத்தை கட்டமைத்து தாங்கள் மனிதநேய பணியாளர்கள் போன்று நாடகத்தை நடத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் கப்பல்களை விலக்கி கொண்டது மட்டுமின்றி எங்களையும் இஸ்ரேலை நோக்கி செல்ல வேண்டாம் என்று குறிப்பிட்டிருப்பது இத்தாலியினுடைய உள்நோக்கத்தை காட்டியிருக்கின்றது என்று மிகப்பெரிய அளவிலான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இது நிச்சயமாக இத்தாலி செய்திருக்கக்கூடிய செயல், இது துரோகம் என்றுதான் சொல்வது. இந்த கப்பலை நம்பி கப்பல் எங்களுக்கு கடற்படை பாதுகாப்பு வருகின்றது, எனவே காசா வரை சென்று அந்த மக்களுக்கு உணவையும் மருந்து பொருட்களையும் அத்தியாவசிய தேவைகளையும் கொடுத்து விடலாம் என்று நினைத்த அந்த தன்னார்வலர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முதுகில் குத்தும் வேலையை பார்த்திருக்கின்றார்கள். ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டோம், இத்தாலியினுடைய அதிபர் ஜார்ஜியோ மெலானி அந்த பெண்மணி நெதன்யாகுவினுடைய இனப்படுகொலைகளை ஆரம்பத்தில் இருந்தே பெரிதாக கண்டுகொள்ளவும் இல்லை, கண்டிக்கவும் இல்லை. ஆனால் அங்கிருக்கும் மக்கள் நடத்திய மிகப்பெரிய போராட்டங்களின் பின்னர் மக்களுடைய அழுத்தத்தின் காரணமாக தன்னுடைய சொந்த அரசியலுக்காகவே இந்த போர்க்கப்பல்களை அனுப்புவதைப் போல ஒரு பாவலா காட்டியிருந்தார். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான சில கருத்துக்களையும் வெளியிட்டிருந்தார். ஐரோப்பிய தேசத்தில் கூட குறிப்பாக ஸ்பெயின், பிரான்ஸ், அயர்லாந்து போன்ற பல நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கும் சூழ்நிலையில் இத்தாலி அதை அங்கீகரிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படியான நெதன்யாகுவுக்கு நெருக்கமான அந்த பெண்மணி ஜார்ஜியோ மெலோனி காசாவுக்கு செல்லும் பணியாளர்களுடைய அந்த மனிதநேய படையினுடைய முதுகில் குத்தியிருக்கின்றார். இத்தாலி கப்பல்கள் திரும்பி இருக்கின்றன. உலகம் முழுவதும் மிகப்பெரிய பிம்பத்தை ஏற்படுத்தி தாங்கள் குளோபல் சுமுத் புளோட்டிலாவை பாதுகாப்பதைப் போல செய்திகளை வரவைத்துவிட்டு இஸ்ரேல் எல்லையில் எங்கு அவர்களுக்கு ஆபத்து இருக்கின்றதோ அங்கு அவர்களை நட்டாற்றில் விட்டு திரும்பி இருக்கின்றது இத்தாலி என்ற செய்திகள் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஸ்பெயின் கப்பல் ஒன்று சென்று கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டது. துருக்கி தன்னுடைய கப்பலை அனுப்பியிருப்பதாக சொன்னார்கள். அவற்றுடைய நிலை என்பது குறித்து நாம் இந்த காணொலியை பதிவேற்றும் வரை உறுதிப்படுத்தவில்லை. எனவே இத்தாலியை போன்றுதான் அவர்களும் இஸ்ரேல் எல்லை வந்ததும் திரும்பி விடுவார்களா அல்லது காசா வரை செல்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இத்தாலி செய்திருக்கக்கூடிய செயல் ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் எவ்வாறு பாலஸ்தீனர்களை அரவணைப்பது போல் அரவணைத்து முதுகில் குத்துகின்றார்கள் என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. அவர்கள் தாங்கள் வெளியேறியது மட்டுமல்ல, இந்த கப்பல் இனி இஸ்ரேலை நோக்கி செல்வதையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருப்பதெல்லாம் என்னவென்று சொல்வதென்று தெரியாத ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. அடுத்து கொலம்பியாவினுடைய ஜனாதிபதி குளோபல் புளோட்டிலா கடற்படையின் மீதான எந்த தாக்குதலும் மனித குலத்துக்கு எதிரான குற்றம் என கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ குறிப்பிட்டிருப்பதுடன் காசா சுமூத் கடற்படை தளத்திலிருந்து நூற்றுக்கணக்கான பணியாளர்களின் உயிர்களுக்கு நேர்மைக்கும் உலகம் முழுமையான மரியாதையும் ஆதரவையும் கொடுக்க வேண்டும் என சமூக வலைத்தள பதிவில் இட்டிருக்கின்றார். இந்த பொதுமக்கள் மனிதாபிமானம் மற்றும் வன்முறையற்ற பணியின் மீதான நம்பிக்கையால் அவர்கள் காசாவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் மீது ஒரு தாக்குதல், மனித உரிமை மீறல் நடைபெற்றால் அது ஒட்டுமொத்த மனித குலத்திற்கு எதிரான ஒரு குற்றமாக இருக்கும். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இந்த குற்றத்தை செய்யாமல் இருப்பதற்கு அனைத்து நாடுகளும் குரல் கொடுக்க வேண்டும். மிகப்பெரிய ஆபத்தை பொருட்படுத்தாமல் செல்லக்கூடிய அந்த மனிதநேய ஆர்வலர்களுக்கு வாழ்த்துக்கள் என்று கொலம்பியாவினுடைய அதிபர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதில் கொலம்பியாவை சேர்ந்த மானுவேலா பெடாடிஷா மற்றும் லூனா பரோட்டா ஆகிய இரண்டு தன்னார்வலர்களும் கொலம்பியா நாட்டை சேர்ந்தவர்களும் இருக்கின்றார்கள் என்பது இங்கே முக்கியமான விடயம். இதே பெட்ரோவா தான் உலகளவில் இஸ்ரேலுடனே பேசிக் கொண்டிருப்பதிலும் கண்டித்து கொண்டிருப்பதிலும் எந்த பயனும் இல்லை. உடனடியாக வலிமை மிக்க நாடுகள் எல்லாம் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு படையை அமைக்க வேண்டும். நீங்கள் அவ்வாறு அமைத்தால் என்னுடைய இராணுவத்திலிருந்து நான் குறிப்பிட்ட நபர்களை அனுப்புகின்றேன், என்னுடைய பங்களிப்பையும் செய்ய தயாராக இருக்கின்ற அவர் துருக்கியைப் போல, எகிப்தைப் போல, ஜோர்டானைப் போல பொத்தாம் பொதுவாக நாங்கள் அரபு நேட்டோவை அமைப்போம், இஸ்ரேலை தாக்குவோம், அவ்வாறு இவ்வாறு என்று கூறவில்லை. நீங்கள் அமைக்க ரெடி, நானும் என்னுடைய படையில் இத்தனை பேரை அனுப்புகின்றேன் என வெளிப்படையாக பேசியிருக்கக்கூடிய ஒரு நபர். அந்த நபர் தான் தற்போது இந்த புளோட்டிலா கப்பல் குறித்தும் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் ஏமனின் உடைய கவுதி படையினுடைய பொதுச் செயலாளர் இஸ்ரேலின் இனப்படுகொலை ஆக்கிரமிப்பிலிருந்து பாலஸ்தீனத்தை விடுவிப்பதை நோக்கமாக கொண்ட உலகளாவிய இராணுவத்தை உருவாக்க வேண்டும் என்ற கொலம்பிய ஜனாதிபதியினுடைய கருத்தை முழுமையாக ஆதரித்திருப்பதுடன் பெட்ரோவின் தைரியமான திட்டத்தை பாராட்டியிருக்கின்றார்கள். கொலம்பிய ஜனாதிபதிக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவு, ஏமனில் இருக்கக்கூடிய கவுதிப்படை ஏமன் மக்களினுடைய ஆதரவையும் இராணுவ பங்களிப்பையும் வழங்குவதற்கு எந்த நேரத்திலும் தயார் நிலையில் இருக்கின்றோம் என்பதை இன்று முதல் தடவையாக கொலம்பிய ஜனாதிபதிக்கான ஆதரவு குரல்கள் எழுந்திருக்கின்றன. ஹவுதிகள் இஸ்ரேலினுடைய கொடூரமான தாக்குதல்கள் ஏமனுக்குள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுதும் காசா படுகொலையை எதிர்த்து இஸ்ரேலுக்குள் தொடர்ச்சியாக ஏவுகணை ட்ரோன் தாக்குதலை நடத்தி வருகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஐரோப்பிய நாடாளுமன்றத்தின் ஸ்பானிஷ் உறுப்பினர் ஜைரின் மெண்டாரா என்ற பெண்மணி நேற்று பாராளுமன்றத்தில் பேசும் பொழுது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் இனப்படுகொலையாளி என உறுதிப்படுத்தப்பட்ட விசாரணைகளின் பின்னர் போர்க்குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட ஒரு ஒருவரை ஐநா சபைக்கு அழைத்து பேச விடுவது ஐநாவுக்கு ஒரு மிகப்பெரிய அசிங்கம். ஏனெனில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அவனுக்கு பிடியாணை பிறப்பித்திருக்கின்றது. அவன் ஒரு மிகப்பெரிய போர்க்குற்றவாளி, குழந்தைகளை கொல்வன் என்பதை ஆதாரப்படுத்தி இருக்கின்றார்கள். தீர்ப்பு கைது செய்ய வேண்டும் என்றிருக்கின்றது. அப்படியான சூழ்நிலையில் ஐநாவில் நெதன்யாகுவை அனுமதிப்பது ஏற்புடையதா சொல்லுங்கள் ஐநா சபை. ஐக்கிய நாடுகள் சபையில் பேசுவதற்கு பதிலாக நெதன்யாகுவை பிடித்து சிறையில் அடைத்திருக்க வேண்டும். அவருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் கைது வாரண்ட் இருப்பதனுடைய அர்த்தம் என்ன என்று ஒரு மிகப்பெரிய கேள்வி ஐநா சபையை நோக்கி கேட்டிருக்கின்றார். இந்த கேள்வி எங்களுக்கும் எழுந்த ஒரு கேள்விதான். ஏனெனில் ஐநா சபையின் ஒரு அங்கமாகத்தான் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஐசிசி இருக்கின்றது. அது ஒருவனை பிடிவாரன் பிறப்பித்து போர்க்குற்றவாளி என முத்திரை குத்தி இருக்கும் சூழ்நிலையில் அந்த போர்க்குற்றவாளியை ஐநாவில் பேச வைத்திருக்கின்றார்கள். இது ஒரு மிகப்பெரிய முரணான விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் இஸ்ரேல் அமெரிக்கா இடையிலான யுத்தம் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என்ற அச்சம் எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே பேசியிருந்தோம். அமெரிக்காவினுடைய டேங்கர் விமானங்கள் மத்திய கிழக்கு நோக்கி சென்றிருக்கின்றன. இஸ்ரேலிய விமானங்களுக்கு எண்ணெய் மாற்றும் விமானங்கள் சென்றிருக்கின்றன. எனவே இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து ஈரான் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதற்கு தயாராக இருக்கும் சூழ்நிலையில் ஈரானும் மிகப்பெரிய உச்சப்பட்ட உசார் நிலையில் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஈரான் இராணுவத்தின் புரட்சிகர காவலர் படையாக இருக்கலாம், ஏவுகணை படைப்பிரிவாக இருக்கலாம், அனைத்து படைகளும் மிகப்பெரிய உசார் நிலையில் இருக்கின்ற பொழுது ரஷ்யாவுடைய மிக் டுவெண்ட்டி நைன் போர் விமானங்கள் முதலாவது தொகுதி ஈரானை வந்தடைந்திருப்பதை ஈரான் பாராளுமன்றம் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. சுகோய் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் படிப்படியாக ஈரானுக்கு வரும் என்று சொல்லப்படும் சூழ்நிலையில் அதற்கு முன்பாக மிக் டுவெண்ட்டி நைன் விமானங்கள் ஒரு இடைக்கால நடவடிக்கையாக வந்து சென்றிருக்கின்றன. ரஷ்யாவின் மிக் டுவெண்ட்டி நைன் போர் விமானங்கள் ஈரானுக்கு வந்து ஷிராஸ் விமான நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல சுகோய் தேர்ட்டி ஃபைவ் ஜெட் விமானங்களும் விரைவில் ஈரானை நோக்கி வந்தடையும் என்ற விடயத்தை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். சீனாவின் ஹெச் கியூ நைன் ஒன் பாதுகாப்பு அமைப்பு மற்றும் ரஷ்யாவின் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அமைப்புகளும் ஈரானுக்கு கணிசமான எண்ணிக்கையில் வழங்கப்பட்டு வருவதாக ஈரானும் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய தாக்குதலை எதிர்பார்த்து மிகப்பெரிய தயார் நிலையில் இருப்பதுடன் ஈரானுக்கு ஆதரவாக இம்முறை ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் அதிக அளவில் ஆதரவு அளிக்கலாம், ஆயுதங்களை வழங்கலாம் என்பது ஈரானை ஒரு வேளை அமெரிக்கா இஸ்ரேல் கூட்டணி தாக்கினால் அது ஒரு பரந்த உலக யுத்தமாக மாறுவதற்குரிய வாய்ப்பையும் ஏற்படுத்தும் என்பதுதான் நிபுணர்களின் கருத்தாக இருக்கின்றது. இறுதியாக பிலிப்பைன்ஸில் ஏற்பட்ட ஆறு புள்ளி ஒன்பது ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பதாக உயர்வடைந்திருக்கின்றது. நூற்றி அறுபத்தி எட்டு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு கட்டிடங்கள், வீதிகள், பாலங்கள் மற்றும் மரங்கள் முறிந்து விழுந்திருப்பதால் லட்சக்கணக்கான மக்கள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இருட்டில் இருப்பதாகவும், தொடர்ச்சியாக நிலநடுக்கத்தினுடைய அதிர்வுகள் அதனால் ஏற்பட்ட சேதங்கள் காரணமாக பிலிப்பைன்ஸில் பல இடங்களில் இயல்பு நிலை முற்றாக குலைந்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.